Sir smile sir. Sir sir.
ஒரு படம்.
ஒரே ஒரு சின்ன விளக்கம் டைரக்டர்கிட்ட. இப்போ சாங் போட்டாங்கல்ல, இந்த சாங்லாம் வந்து ஒரு யார் எழுதுனா அதுக்கு மட்டும் அவர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்துட்டு நிகழ்ச்சி ஆரம்பிச்சு.
எடுத்த எடுப்புலையே பேசினார்.
இல்ல இல்ல தேவையில்லை, இல்ல இல்ல, நீங்க
இல்ல இல்ல சார், ஒரு பத்திரிகையாளரே எழுதியிருக்காரு பாடல்களை, அதை வந்து திருடுறீங்கன்னா எவ்வளவு அசிங்கம் அது. உங்களுக்கே இல்ல ஒரு கேவலமான ஒரு பிளாகரிசம் தெரியாது.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரு பாடலை போய் திருடலாமா?
ஒரே ஒரு
ஆஹ் முதல்ல எல்லா இங்கே வந்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. ஜாலியோ ஜிம்கானா வந்து ரொம்ப ஜாலியான படம். In fact it was quite interesting for us also to shoot. முதல்ல மாஸ்டர் கூட ஒர்க் பண்ணது ஒரு இன்னும் it's a very grateful event in itself. And Sakthi sir, இன்னும் he's such a sweet person. நீங்கள் பர்சனலாக பேசும்போது, அவர்கிட்ட பேசும்போது அது தெரியும், he's such an amazing person. Interview எல்லாம் ஆஹ் பார்த்து ஆஹ் நம்ம ஊர்ல வந்து அங்கிள் ஆண்டி எல்லாரும் வந்து ஓ டைரக்டர் சார் இன்னும் எவ்வளோ அவ்வளோ ஸ்வீட்னு தான் சொல்றாங்க. So it was wonderful. And Abhi and in fact the rest of the team is also there. We had a great time. நம்ம சேர்ந்து இன்ஃபேக்ட் ஆக்டர்ஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்ணுறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். லைக் நம்ம தனியாக பண்ணலாம், அதை விட interesting when there are a lot of people coming together, artist coming together and performing. அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். And producer sir, for your trust, நன்றி. Ashwin master and Ganesh, thank you. And all the other people, Jagan also, you know ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் படத்தை போய் பாருங்க, அஹ் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க நினைக்கிறேன். அண்ட் வித் ஃபேமிலி போங்க, அஹ் கொண்டாடுங்க. Thank you.
Thank you. And அடுத்தபடியாக இன்னைக்கு நமக்காக வந்திருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரியிலேருந்து மிஸ்டர் சக்திவேலன் சார் அவர்களே அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம் to share few words, please.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ஜாலியோ ஜிம்கானா ஃபஸ்ட்டு என்னோட நன்றி ப்ரொடியூசர் சாருக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கதையை ஓகே பண்ணுறதுன்றது ஒரு கட்ஸ் வேணும். அவர் அந்த ப்ரொடியூசர் சார் வந்து very passionate and very brilliant. Scene எடுக்கும்போது கூட இப்படி ஆராய்வார், அதெல்லாம் ஆராய்ஞ்சு இப்படி இருந்து அப்படியெல்லாம் சொல்லியிருக்காரு. அது ஃபுல் ஆஃப் பேஷன் our producer. First of all ப்ரொடியூசருக்கு இப்படி ஒரு ப்ரொடியூசர் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி எனக்கு வர ஆக்சுவலாக நாலாவது படம்ன்ற ஒரு ப- ஒரு படம் எனக்கு தெரியும், பட் நாலு படம்ன்றது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அண்ட் இப்போ இன்னும் நிறைய படம் எடுக்கிறாரு. Sir, my best wishes sir. உங்களை மாதிரி ஆளுங்க டெஃபினட்டாக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தேவை. Thanks for this film also. அப்புறம் சக்தி சிதம்பரம் ரொம்ப வருஷமாக நமக்கு தெரியும். நம்ம இப்போ டைரக்டர் அந்த மாதிரி இல்லை, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் போயிட்டுருக்கு. அண்ட் இந்த படம் அதே மாதிரி ஃப்ரெண்டுன்றதுனால ஏதோ நான் சொல்கிறேன், அவர் நல்ல கதையெல்லாம் கொண்டு வந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் அவர் சொன்னார்ல அந்த கதை எப்படி வந்தது அப்படியெல்லாம். Thanks to Sakthi also and wonderful screenplay. First of all இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் ப்ளே எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால தான் நம்ம பண்ணோம். Thanks to Sakthi also, இப்படி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் then editor editor நம்ம இதுக்கு முன்னாடி கூட ஒரு படம்ல, ஆ ஸோ ஸோ அந்த படம் அண்ட் பிரில்லியன்ட் ஒர்க் நிரஞ்சன். பூபதி நம்மால் தான். My best wishes, இன்னும் நிறைய இருக்குது உங்களுக்கு. அண்ட் அஸ்வின் ஏற்கனவே இன்னொரு படம் படம் பண்ணியிருக்கேன். அந்த படத்துலையும் நல்லா சாங் இருக்குது, அது வரக்கூடிய சீக்கிரம். இந்த படத்துலையும் ஆக்சுவல் நான் எதிர்பார்த்த கூட நல்லா ரீச் ஆயிருக்கு. வெரி குட் அஸ்வின், இன்னொன்று நீங்கள் நிறைய போக வேண்டியிருக்கு. Wonderful job, my best wishes. And Robo Shankar first first நம்ம பேக் டு ஃபார்மில் வந்திருக்காரு. I am so happy and very எல்லாரும் சொன்ன மாதிரி full of talent, bundle of talent. Nice working with you Robo. அப்புறம் கேமராமேன் தான் ஃபஸ்ட் டைம் நான் ஒர்க் பண்ணுறேன் கணேஷ் கிட்ட. நமக்கு சுத்தமாக ஐடியா இல்லை, ஆனால் வேறு ஏதோ படம் சொ- சொன்னாங்க, அதை பார்த்து நான் வா, நல்லா பண்ணியிருக்காரு. எனக்கு ஃபஸ்ட் இடத்துல ஒரு க்ளோஸாக பார்த்து நான் சூப்பர் கணேஷ், இன்னும் நிறைய பெரிய பெரிய படங்கள், brilliant brilliant Ganesh, done wonderful job. நல்ல கேமராமேன், வெரி ஃபாஸ்ட். அது அப்புறம் அந்த கதை கேட்டு எதுதோ பண்ண முடியல, கொஞ்சம் கேள்வியெல்லாம் கேட்டு சார் இப்படி ஏன் என்ன அது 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 வேணும். அந்த இந்த கேமராமேனுக்கு இன்வால்மெண்ட் இருந்தால் தான் அந்த கேள்வி அதெல்லாம் வரும். அந்த இன்வால்மெண்ட்டோட பண்ணார் கணேஷ். Thank you Ganesh, wonderful job. அது மாதிரி ப்ரொடியூசர் சார் வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரியோட இந்த டீமோட போகிறது it's like ஒரு பெரிய பலத்தோட போகிற மாதிரி இருக்குது. Thanks to Sakthi film factory. And Abirami அவங்களோட நான் அப்போது சார்லி சாப்ளின் ஃபஸ்ட் நடிக்கும் போது சின்ன பொண்ணாக இருந்தாங்க, திடீர்னு அப்படியே பெ- பெ- அந்த மாற்றம் ப்ரில்லியன்ட் ஆகிட்டாங்க, ப்ரில்லியன்ட் ஆக்ட்ரஸ் ஆகிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. சொன்ன மாதிரி அந்த அசிஸ்டன்ட் சொன்ன மாதிரி லைட்டிங் கூட அஹ், அந்த என்னங்க இந்த ஷேடோ படுது அப்படின்னு, ஐயோ என்ன இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக இருக்கீங்க, ப்ரில்லியன்ட் ஆக்ட்ரஸ். அண்ட் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அப்படியே சரி வந்தோமா பண்ணோமாலாம் போயிட்டு இருக்க மாட்டாங்க. அது நல்லா அவங்களுக்கு இன்வால்வ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் எடுத்து தன்னால இந்த படத்துக்கு என்ன கொடுக்க முடியுன்றதை அதை பண்ணியிருக்காங்க. Brilliant, you are too good. அப்புறம் மெடனா அவங்க வெரி சைலண்ட் தான், பட் வெரி பிரில்லியன்ட் ஆல்சோ. அவங்களும் எல்லா கேள்வியெல்லாம் கரெக்டாக உள்ளுக்குள்ளேயே அவங்களே கேட்டுக்கிட்டு பேசிக்குவாங்க, இது ஏன் இப்படி என்ன இது அப்படின்னு உடனே அவங்க அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கப்புறம் டைரக்ட் கிட்ட போய் என்னன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி very brilliant madam, nice working with you, I enjoy it. அதே மாதிரி இன்னும் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க, அபிராமி, அவங்க பேர் அபிராமி.
அவங்களுக்கும் மரியான்னு ரெண்டு பேர் இருக்காங்க. They are also done a wonderful job. அப்புறம் ஃபைட் மாஸ்டர் இல்லை, ஏன்னா இந்த டெட் பாடியோடு இருந்து பண்ணும்போது அந்த ஃபைட் எல்லாம் உங்களுக்கு தெரியும், எதுவும் பண்ணக்கூடாது, பட் ஃபைட்டை நம்ப வைக்கணும். ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. ஒன்று மேத்யூ மேத்யூ இன்னொன்று நம்ம தினேஷ் சார் பையன், நம்ம தினேஷ் சார் ஆக்டர் தினேஷ், தளபதி தினேஷோட பையன், அவர் கிளைமர் ப்ரில்லியன்ட் ப்ரில்லியன்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்டு சார் ராஜன் சாரோட ப்ரொடக்ஷன் சூப்பர், அவங்க டீம் வெரி குட். எல்லாருக்கும் நன்றி. Jolly Gymkhana twenty second November release ஆகுது, பாருங்கள். அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் அவரோட ஒற்றுமை எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி நாங்களும் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
மாஸ்டர், ஒரே ஒரு ஒரே ஒரு மேட்டர், ஆஸ் அ டைரக்டரா நீங்க வந்து இந்த இஷ்யூ என்ன நீங்க
இல்லை, ஆக்சுவலாக அவர் சொன்னார் ஜெகதீஷ்,
இல்ல நீங்க ஒரு டைரக்டர், அதனால இந்த மாதிரி அடுத்தவரோட படைப்பை
கொஸ்டின் கேட்டுட்டு
இல்ல, உங்க ஒப்பீனியன் ஒப்பீனியன்
உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கேக்குறேன்.
இல்லை, ஆக்சுவலாக எனக்கு இப்போ தான் தெரியும். ஜெகதீஷ் சொன்னார் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியாது ஜெகதீஷ், எனக்கு இப்போ தான் தெரியும். இது எப்படி சி இப்போது இது நம்மெல்லாம் ஒரு டீம் இல்லைங்களா?
கண்டிப்பா.
நீங்கள் அவருக்கு இவால்வ் பண்ணுறீங்க. இப்போ எப்படி நான் ரியாக்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே.
இல்ல ஒரு
உண்மை தானே இல்லைங்களா? நீங்கள் உங்கள் சைடில் இல்லை, உங்கள் வீட்டில் ஒரு ஒருத்தர் ஏதோ இருந்தால் நான் என்ன இப்போ சொல்கிறது அப்படின்னு
மாஸ்டர், நம்ம எல்லாம் இல்ல இல்ல நம்ம எல்லாம் ஒரு குடும்பம் மாதிரி தான்.
அதுதான் சொல்கிறேன்.
ஒரு இல்ல இல்ல நான் நான் உங்களை வந்து இப்போ மாஸ்டரா கேட்கல, ஒரு ஆக்டரா கேட்கல, நீங்க ஒரு ஆஸ் டைரக்டரா நீங்க
நம்ம அப்புறம் இல்லை சரி, நான் வந்து டைரக்டராக மேட்டர்லாம் சொல்ல மாட்டேன். உங்களை எல்லாரையும் எனக்கு பல வருஷமாக தெரியும்.
இல்ல இல்ல அடுத்தவரோட படைப்பை நீங்க
இல்லை, பல வருஷமாக தெரியும். அந்த மாதிரி தான் நீங்கள் நல்லா நான் சின்ன வயசுலேருந்து பார்த்து பெரியவங்களை பார்த்து, இப்போ நீங்கள்லாம் சின்ன வயசுல நான் நான் பெரிய வயசாகி அப்படி பார்த்து அப்படி பார்க்குறேன். இது என்னன்னா கரெக்டு தான். நீங்கள் உங்கள் கோபம் கரெக்டு, அவருக்கு என்னவோ இருக்கும். இது வந்து இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க, அப்படி ஆரம்பிச்சிடக்கூடாதோ அப்படின்றது தான் கரெக்டு. பட் அதுக்குன்னு ஒரு தனியாக அவரை தனியாக கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அவங்க கிட்ட, இது வந்து நம்ம ப்ரொடியூசர் சார் அவ்வளோ
இல்ல மாஸ்டர், அவரு
சார் சார் இல்ல இல்ல அவரை நான் பலமுறை நான் ட்ரை பண்ணி பார்த்தா அவர் பேசல சார்.
கரெக்டு கரெக்டு
அவர் இருந்து பதில்
கரெக்ட் தானே?
அப்ப பொது மேடையில தான் கேட்க வேண்டிய சூழ்நிலை வருது.
சொல்லிருக்கணுமா இல்லையா?
இல்லை, கரெக்ட் கரெக்டு
இல்ல மாஸ்டர், இப்ப இப்ப நீங்க சொல்றது மாதிரி அவர் இருந்து சொல்லியிருக்கணுமா சொல்லிருக்க கூடாதா?
நீங்க சொல்ற அதே ஆட்டிடியூட் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் பலமுறை, அவர் பதில் சொல்லல.
அவர் அப்புறம் பேசுவோன்னு சொன்னார்ல, அப்புறம் கிளம்பிட்டாரு.
சரி, கரெக்டு தான்.
இப்பதான் நீங்க டைரக்டரா உள்ள வரீங்க.
அதுக்கு இல்லை இல்லை கரெக்ட். அதுக்கு ப்ரொடியூசர் என்ன பண்ணுவார்?
அவரை நாங்க எதுவும் தப்பா
கரெக்ட் இல்லை, அது அவரோட ஃபங்க்ஷன் இல்லையா?
சார், இப்ப அவர் பண்ண ஒரே தப்புனால நீங்க எல்லாருமே பாதிக்கப்படுறீங்க சார். அதுதான் நாங்க வருத்தப்படுறோம்.
இல்லை இல்லை இல்லை, எதுக்கு பாதிப்பு?
உண்மையில சார். இல்ல இல்ல சார், உங்களுக்கு தெரியும்.
நீங்கெல்லாம் நம்ம ஆள் தானே, நீங்க எல்லாம் நம்ம
இல்ல சார்,
இல்ல மாஸ்டர்,
அப்படியெல்லாம் நினைக்கிறேன்.
ஓகே சார்.
ஒரு
ஆனஸ்டா எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக கொண்டு வந்தோம்.
Sir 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 okay sir, thank you sir.
நம்மளாம் நம்ம ஆளுங்க தானேப்பா. சரி ஓகே, உங்க ஒரு இதில் உங்க ஹீட் ஆகுது எல்லாமே, time time will heal. Okay தான், எல்லாம் எல்லாருக்கும் தீர்வு இருக்குல்ல எல்லாத்துக்குமே எல்லாம்.
நீங்க சார் இப்ப நீங்க சொல்லி சிரிச்ச மாதிரியே படமும் ஹாப்பியா இருக்கட்டும் சார்.
ஆமாம், thank you
All the best.
இல்ல அவர் பேர் போடணுங்கிறது தான் கோரிக்கை, வேற ஒண்ணுமே இல்ல.
thank you thank you. இல்லை, அது என்னவோ ஏதோ டைம் தான் ஹீல் பண்ணும், அது நீங்கள் பார்த்துக்கோ, நீங்கள் பார்த்துக்கோ.
Okay okay.
Okay, thank you.
Sir, photo opportunity sir.
Super, thank you, thank you for understanding. Press அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். Thank you so much. Last ஒரு ஃபோட்டோ செஷன்.